அப்படியே பாருங்க நம்ம கோவக்காய் உடனே கட் பண்ணிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா Hi friends, welcome to Santhiya's kitchen. அனைவருக்கும் காலை வணக்கம்ங்க. ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா லாங் வீடியோ பார்த்து. ரொம்ப நாளைக்கு அப்புறம் கார்டன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா என்னென்ன காய்கள் போட்டிருக்கோம், இப்போ அறுவடைக்கு வந்து என்னென்ன ரெடியாக இருக்குது, எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் செடி பார்க்கலாங்க. கத்திரிக்காய் செடி வந்து பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, காய் சூப்பராக வந்திருக்கு, தெரியுதுங்களா? நல்லா கொத்து கொத்தா காய் பிடிக்கவும் ஆரம்பிச்சிருக்கு. இந்த செடியில பார்த்தீங்கன்னா வேற வெரைட்டி கத்திரிக்காய், இதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்லா கத்திரிக்காய் வந்திருக்குங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இதில் பாருங்க, ஒரு 2-3 நாள் பொறுத்து அறுவடை பண்ணுற சைஸ்க்கு வந்துருச்சு. இதுலேயும் கத்திரிக்காய் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அழகான அவரைக்காய்ங்க, சூப்பராக வந்திருக்கு. இங்கே பாருங்க, நல்லா பூலாம் அருமையாக இருக்குது. காயும் வந்து அப்படியே வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காவும் போட்டிருக்கோம், இதுவும் பார்த்தீங்கன்னா காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இனிமே தான் ஒவ்வொன்றா அறுவடை பண்ணணும். அப்படின்னு நம்ம கொத்தவரங்காண்டு போகலாம் வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காங்க. கொத்தவரங்காய் பார்த்தீங்கன்னா நல்லா கொத்து கொத்தா காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சீசன்ல முதன் முறையாக வந்து கொத்தவரங்காய் தான் அறுவடை பண்ணேன். இப்போவும் நிறைய காய்கள் இருக்கு. டெய்லியுமே பார்த்தீங்கன்னா காய் எடுக்கிற அளவுக்கு நமக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நல்லா கொடுக்குதுங்க. கொத்தவரங்காய் வந்து நிறையவே காய்க்குது. அதுக்கப்புறம் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா பிரியாணி மிளகாய், குண்டு குண்டு மிளகாய், இதுவும் நல்லா இருக்குங்க, நல்லா வந்திருக்கு. நல்லா காய் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா காயெல்லாம் வச்சிருக்குங்க அப்படியே. அடுத்து பார்த்தீங்கன்னாங்க இங்கேயும் வந்து அவரைக்காய் 2 செடி இருக்கு, அதே செடி தான். இது பாருங்க, நிறைய காய் வச்சிருக்கு, அப்படியே தெரியுதா? பூவெல்லாம் கொட்டிடுச்சு, இதுல காய் அப்படியே பிடிச்சிருக்கு. இந்த பக்கமும் அழகா வச்சிருக்குங்க, சூப்பரா வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் அறுவடை பண்ணிடலாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ்ல வந்து நிறைய போட்டிருப்பேன், அறுவடை பண்ணதெல்லாம் பார்த்துருப்பீங்க. பீர்க்கங்காய் வந்து எடுத்து அப்படியே கட் பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாங்க இங்க ஒரு காய் இருக்கு, இதையும் கட் பண்ணிக்கலாம். உடனே கட் பண்ணிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் இருக்கு, எடுத்துக்கலாம் வாங்க. செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய காஞ்ச இலைகள்லாம் இருக்கு, எல்லாமே க்ளீன் பண்ணணும். எதுவுமே பண்றதுக்கு நேரம் இல்லை. முன்னாடி உடம்பு சரியில்லைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய வேலைங்களை என்னால் அப்படி கடகடன்னு செய்ய முடியல, ரொம்ப சோர்வாக தான் இருக்கேன். அதனால முதல்ல கொத்தவரங்காய் எடுத்துடலாம் வாங்க. அதனால மாடி தோட்டமே கொஞ்சம் அப்படி இப்படி தான். 9 o'clock தாங்க ஆகுது. வெயில் வந்து பயங்கரமா வந்துருச்சு. கொத்தவரங்காய் எடுக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கோவக்காவும் கொஞ்சம் இருக்கு, அதையும் எடுத்துடலாம். சூப்பரா இருக்குங்க கோவக்காய். அப்படியே பாருங்க, நம்ம கோவக்கானாலே ஒரு தனி சிறப்பு தான் போங்க. எவ்வளோ நீட்டா அழகா இருக்கு பார்த்தீங்களா? சூப்பரான காய்ங்க, டேஸ்ட்டும் வந்து சூப்பரா இருக்குங்க அது.
கோவக்காய் நேத்ராவுக்கு ரொம்ப பிடிச்ச கோவக்காய். அவ்வளோதான், கொஞ்சம் இருக்கிறது வரைக்கும் அப்படியே எடுத்தாச்சு. கொடியெல்லாம் பார்த்தீங்கன்னாங்க மக்கிடுச்சு வெயில்ல, எல்லாமே மாற்றுனாங்க பாருங்க, அருந்துருச்சுங்க எல்லாமே. இப்போதைக்கு எவ்வளோ சீக்கிரமாக கொத்தவரங்காய் எடுத்துட்டு கீழே இறங்க முடியுமோ இறங்கிடலாங்க. வெயில் பயங்கரமாக வந்துடுச்சு, மூடிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வெயில் வந்துடுது. நல்லா வந்து நம்மக்கிட்டேயே காய் இருக்கிறதுனால நம்ம எலசாக எடுத்து பொரியல் பண்ணும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. வேர்க்கடலை பொடி போட்டு பண்ணாலும் நல்லா இருக்குது, வெறும் தேங்காய் போட்டு பண்ணாலும் டேஸ்ட் சூப்பராக இருக்குது. புரட்டாசியில் விரதம்லாம் இல்லைன்னா முட்டை போட்டும் பண்ணலாம், அதுவும் வந்து நல்லா இருக்குங்க. காய் பார்த்தீங்களா நல்லா கொத்து கொத்தாக வச்சுருக்குங்க. அப்படியே இன்றைய சமையலுக்கு தேவையான அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் எடுத்திருக்கேங்க. இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கோவக்காய், பீர்க்கங்காய், கொத்தவரங்காய் தான் எடுத்திருக்கேன். இன்றைய அறுவடை இவ்வளோதாங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ஸில் தொடர்ந்து வந்துட்டு இருக்குது, இந்த பார்ட்ஸ் எங்கே வாங்குனீங்க, எங்கே கிடைக்கும் அப்படி தான் கேட்டுட்டு இருக்கீங்க. பழைய இரும்பு கடையில் கிடைக்குங்க, ஸ்கிராப் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கடைகளில் கிடைக்கும். எங்களுக்கு அப்போ கிடைச்சது, இப்போ எங்களுக்கே கிடைக்கிறது இல்லை. கண்டினியூவாக வந்துட்டு இருக்கிறதுனால மறுபடியும் இப்போ சொல்கிறேன். இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் நிறைய காய்கறிகள் வந்து கம்மியாக தான் போட்டிருக்கோம். இப்போ முள்ளங்கி அதெல்லாம் நாங்கள் போடுவோம். நடுவில் கொஞ்சம் எனக்கு உடம்பு சரியில்லாதனால அதெல்லாம் போட முடியல. அதனால ஒரு சில பார்ட்ஸ் எல்லாம் கம்மியாக தான் இருக்குது. இன்னைக்கு தான் அறுவடை. இன்னும் என்னென்ன செடிகள் இருக்குங்கிறத நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. Thank you.